ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி குக்கர்லேயே நல்லா சாஃப்டான ப்ளைன் கேக்கு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 3 முட்டையில் தான் செய்ய போகிறேன். முட்டையெல்லாம் உடச்சி ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாக பிரிக்கலான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் ஃபஸ்ட்டு முட்டையிலே பார்த்திங்கன்னா மஞ்சக்கரு ஒன்றாவே விழுந்துடுச்சு. அடுத்த 2 முட்டையை உடைக்கும் போது மஞ்சக்கரு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு வெள்ளைக்கரு மட்டும் நல்லா அடித்தோன்னா நல்லா நமக்கு பொங்கி வரும். இதுலேருந்து நான் பிரித்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், 2 முட்டையில் இருக்கிற மஞ்சக்கரு தனியாக எடுத்தாச்சு. இப்போ வெள்ளைக்கரு மட்டும் இருக்குது. இதை நம்ம வந்து அடிச்சுக்கலாம். எலக்ட்ரிக் பீட்ரு இருக்குது. எனக்கு வந்து இங்கே கிச்சனில் வைக்க வந்து தோது இல்லை, ப்ளக் பாயிண்ட் இல்லை. அதனால் இந்த மாதிரி வச்சு நான் அடிச்சுக்கிறேன். நீங்கள் மிக்சியிலே வச்சு அடிச்சுக்கலாம். இப்போ இது நல்லா நுர பொங்க அடிச்சுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற மஞ்சள் கருவையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நம்ம முட்டை தான் வந்து கைவிடாமல் ரொம்ப நேரம் அடிச்சுக்கிட்டு இருக்கணும். மற்றதெல்லாமே நமக்கு ஈஸி தான். முட்டை சேர்த்துட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூட என்ன சேர்த்துக்கலாம். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் எடுத்துருக்கிறேன். இந்த கிண்ணத்தில் ஒரு அரை கிண்ணம் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கிறலாம். எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அதே அளவுக்கு நான் தயிர் எடுத்திருக்கேன். தயிர் வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டு தயிரும் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து மொதவே சர்க்கரை சேர்க்கணும். நான் வந்து மறந்துட்டேன். இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையும் சேர்த்துட்டு சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா அடித்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நம்ம வந்து அடிக்க வேண்டியதெல்லாம் அடிச்சிட்டோம். இனிமேல் நம்ம அடிக்க தேவையில்லை. இப்போ நம்ம வந்து மாவு சேர்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு நான் மைதா மாவு தான் எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு இது கூட சலிச்சுக்கலாம். நம்ம அந்த முட்டை, எண்ணெய், தயிர்லாம் சேர்க்குறோம் பார்த்திங்களா, அது வரைக்கும் தான் நல்லா பொங்கு பொங்கு அடிக்கணும். மாவு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அந்த அளவுக்கு அடிக்க தேவையில்லை. லைட்டாக அந்த மாவை மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். இப்போ இது கூட பேக்கிங் சோடா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சோடா உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே பரட்டி விட்டுக்கோங்க. மாவு வந்து இது கூட மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். மாவு இது கட்டி இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி விஸ்கு வச்சு கரைச்சிங்கன்னா உங்களுக்கு கட்டி இருக்காது, சீக்கிரம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும்.
இப்போ ஒரே லெவலாக வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட திக்காக இருக்கிறனால கொஞ்சமாக நான் பால் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து திக்னஸ் தேவை போதும்னா நீங்கள் வந்து தன் பால் சேர்க்க தேவையில்லை. ரொம்ப திக்காக இருக்க மாதிரி தெரிஞ்சுன்னா பால் சேர்த்துட்டு நல்லா லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதான், எல்லாமே ஊற்றிட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த டயத்தில் வந்து கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்கணும். நான் வந்து மறந்துட்டேன். குக்கரில் வச்சதுக்கப்புறம் உடனே ஞாபகம் வந்துச்சு, அப்படியே எடுத்து நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு பிளேட்டில் வந்துட்டு நம்ம வந்து நெய்யும் மாவும் டஸ்ட்டு பண்ணிக்கலாம், ஒட்டாத அளவுக்கு பண்ணிவிட்டு இதில் நம்ம அடித்து வச்சுருக்கிற மாவை சேர்த்துடலாம். குக்கரில் வந்து நான் உப்பு சேர்த்துட்டு ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். நல்லா சூடாகணும், ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இதை வச்சதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது சேர்த்துட்டு தட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், உப்பு வந்து நல்லா சூடு ஏறிடுச்சு. ஏற்கனவே நான் கேக் செஞ்ச உப்பு தான் இது. அது மேலே இந்த மாதிரி ஒரு வளையத்தை போட்டுட்டு நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். குக்கர் மூடியில் கேஸ்கட்டு, விசில் இப்படி எதுவுமே போட வேணாம். நம்ம அப்படியே வச்சு கரெக்டாக 35லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கோங்க. கரெக்டாக டைம் பார்த்துக்கோங்க, அந்த டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வெண்ணிலா எசன்ஸ் போடலன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, வச்ச உடனே ஞாபகம் வந்தது. எடுத்து கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுட்டேன். இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இன்னும் வேகணும். ஒட்டுது பாருங்கள், இது வந்து ஒட்டாத அளவுக்கு வரணும். மறுபடியும் மூடி போட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கு. கத்தியிலலாம் ஒட்டலை. நம்ம இதை அப்படியே எடுத்துகிட்டு நல்லா ஆற விட்டுறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்தால் தான் பாத்திரத்தில் ஒட்டாமல் நமக்கு வரும். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து கத்தியை வச்சு ஓரங்கள்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் எப்படி ஒட்டாமல் வருதுன்னு. அப்படியே இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பரான பேக்கரி ஸ்டைலில் பஞ்சு மாதிரி பிளெயின் கேக் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மெத்தடில் கோதுமை மாவு வச்சு நீங்கள் ட்ரை பண்ணலாம். பொதுவாக குழந்தைங்களுக்கு க்ரீம் கேக் கொடுக்குறத விட இந்த மாதிரி பிளெயின் கேக்காக செஞ்சு கொடுங்க, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா எல்லா விதமான சமையலும் பயங்கரமாக பண்ணுவாங்க. ஆனால் அந்த கேக்கு செய்யணும்னா மட்டும் ரொம்ப பயப்படுவாங்க. நம்மக்கிட்ட ஓவன் இல்லையே, நமக்கு இது சரியாக வருமானு பயப்படுவாங்க. எந்த விதமான பயமே தேவையில்லைங்க. ஃபஸ்ட் டைம் செய்யும்போது நீங்கள் எல்லா பொருளுமே சேர்த்து பண்ணுங்கள். நான் முட்டை சேர்க்காம செய்கிறேன், அது சேர்க்காம பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணாதீங்க. மொதல் மொதல் செய்யும்போது கேக்குக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே சேர்த்து பண்ணுங்கள். நீங்கள் கையிலையும் அடித்து பண்ணலாம், மிக்சிலையும் அடித்து பண்ணலாம். ஒரு டைம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ட்ரிப்ஸ் பண்ணும்போது எந்த பொருள் சேர்த்தா நல்லாயிருக்கும், எந்த பொருள் சேர்க்காம நம்மளால் செய்ய முடியுன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதனால் மொதல் முறையாக நீங்கள் கேக்கு ட்ரை பண்ணிங்கன்னா முட்டை, எண்ணெய், தயிர் இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு வேணும் வேணான்றதை நீங்களே முடிவு பண்ணிவிட்டு அடுத்த டைம் வந்து நீங்கள் பர்ஃபெக்டான கேக்கு நீங்களே வீட்டில் செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா பேக்கரி ஸ்டைலில் பஞ்சு மாதிரி பிளெயின் கேக்கு வீட்டிலையே குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கிறிஸ்மஸ், நியூ இயர் இதெல்லாம் வருது பார்த்தீங்களா, உங்கள் கையாலே நீங்களே கேக் செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.